என்ன ஆகும்? நீ தான் ஃபர்ஸ்ட் போய் அவன்கிட்ட மனம் பொருந்தணும், அவனுக்கு சமாதானம் செய்யணும், மன்னிப்பு கேட்கணும். உன் செய்கைக்கு வருந்தி அவன் இடத்துல மன்னிப்பு கேட்டு, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னால உனக்கு எதனா சேதமாயிருந்தா அதை நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நீயே வழியில சமாதானம் ஆயிட்டினா உனக்கு போச்சு. இல்ல நியாயாதிபதி கிட்ட இந்த பிரச்சனை போச்சுன்னா நீ சிறையிருப்புக்கு போவ. அது மட்டும் இல்ல, நீ ஒரு காசு குறைவின்றி கொடுத்து தீர்க்கும் மட்டும் அவ்விடத்துல இருந்து புறப்பட மாட்டாய். அதுக்கு அபராதம் ஏதோ விதிப்பாங்க இல்லையா, இவ்வளவு அபராதம் நீ கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி. அது போல நீ எதிராளியோட மனம் பொருந்திட்டா கம்மியா முடிஞ்சிரும் வேலை. நீ நியாயாதிபதி இடத்துல போற வரைக்கும் அமைதியா இருப்பேன்னு சொன்னா அதுக்கு அதிகமா செலவாகும், சிறையிரு சிறைச்சாலை தண்டனையும் உனக்கு கிடைக்கும். அதனால முன்னாடி நன்மனம் பொருந்து, சமாதானம் செய், மன்னிப்பு கேள், உன் செய்கைக்கு வருந்து, உன் எதிராளியை நீ அன்பு